அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் முருகன். நான் வந்து சென்னை மெரிடியன் இன்ஸ்டியூட்டோட ரெப்ரசன்டேட்டிவ். எங்கள் ஃபவுண்டர் பேர் டாக்டர் சிவராஜா. எங்கள் இன்ஸ்டியூட் இருக்கிற இடம் வந்து கோடம்பாக்கம். எங்களோட சர்வீஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னென்ன சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, மெயினாக ஃபிசியோதெரப்பி, ஹெல்த்தை பற்றி சார் பேச சொன்னாங்க. ஹெல்த் அப்படிங்கிறதுக்கு வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? ஹெல்த் அப்படிங்கிறது வந்து உடம்பு சார்ந்த விஷயம் மட்டுமே கிடையாது. உடலும் மனமும் ஒரே நேர்கோட்டில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் ஆரோக்கியம் அப்படின்னு பேரு. இந்த ஆரோக்கியம் நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய டாஸ்க். ஸோ இப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து உடலும் மனமும் சார்ந்த ஒரு விஷயம். அப்போ உடலையும் மனசும் நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். இன்னைக்கு வந்து இந்தியாவில் நிறைய நோய்கள் இருக்கு. என்னென்ன நோய்கள் இருக்கு? மெயினா பாத்தீங்க அப்படின்னா டயபெட்டிக், சுகர், சுகர் தான் வந்து பிரைம். அடுத்து ஹார்ட் டிசீசஸ், இது மாதிரி நிறைய டிசீஸ் இருக்கு. இந்த எல்லா டிசீஸ்களும் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து கியூர் பண்ண முடியாது, பட் ட்ரீட்மெண்ட் is there. கியூருக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? ஒரு நோயை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு பேரு ட்ரீட்மெண்ட். கியூர் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா நம்ம உடம்பு விட்டு போறதுக்கு பேரு கியூர். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த இதெல்லாம் தாண்டிட்டு முதல்ல நம்ம வந்து சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு டயபெட்டிஸ் பத்தி சொன்னேன். இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்வியல் நோய்கள். நம்மளோட வாழ்வியலை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம். நம்ம தாத்தா பாட்டங்கள்லாம் என்ன பண்ணாங்க? அதிகாலையில் எந்திரிச்சாங்க, கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சாங்க, வயக்காட்டுக்கு போனாங்க, சரிங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கிறது. அதே மாதிரி சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டுல போய் அவங்க தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்களோட ஒர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோடய சேர்ந்து இருக்கும். சூரியன் இயங்க ஆரம்பிக்கும் போது இவங்க இயங்குவாங்க, சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது இவங்க அஸ்தமனம் ஆயிடுவாங்க. அப்ப இந்த இயக்கம் அப்படிங்கிறதுக்கு தேவையான எனர்ஜி அப்படிங்கிறது வந்து இந்த உலகோட இயக்கத்துக்கு தேவையான சக்தி எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா சூரியனிடமிருந்து வருது. நம்ம லைஃப் ஸ்டைல் டிசீஸ் சொன்னோம் இல்லையா? லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அதுல மெயினா பாத்தீங்கன்னா சுகர் லைஃப் ஸ்டைல் டிசீஸ். இது ஏன் வருது அப்படின்னா, இதுக்கு பல காரணங்கள் சொன்னாலும் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உடலோட சூடு இருக்கு இல்லையா, அது சமநிலை மாறும்போது அது வந்து மேக நோயா மாறும். அப்ப மேக நோய்க்கு நிறைய வகைகள் இருக்கு. ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே டைப் 1, டைப் 2, ஜுவானைல், 3 டைப் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த நோய்கள்லாம் இந்த மருந்துகள் நம்ம இருக்கிறதோட லைஃப் ஸ்டைல கொஞ்சம் மாத்திட்டோம் அப்படின்னா இந்த நோய்கள் வராமல் தடுக்கலாம்.
ஸோ வாழ்வியல். அப்போ வாழ்வியல் அப்படிங்கிறது வந்து நம்மளோட லைஃப் அப்படிங்கிறது இப்போ செகண்டரியா மாறி போயிடுச்சு. எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு தான் வேலை பார்க்குறோம். அதே மாதிரி ஏசி ரூம்ல தான் உட்காடுறோம். இதை தாண்டி நம்ம வெளியே போறது இல்லை. ஓகேங்களா? அப்போ இயற்கை மூச்சு காற்று நம்ம மேல படுறது இல்லை. அப்போ நம்மளோட சுவாசம் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடலோட உஷ்ணம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நார்மலா இருக்காது, கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்போ இது எதை சொல்றது அப்படின்னா நம்மளோட சுவாச கலையை தான் சொல்றது. சோ இடகலை பிங்கலை அப்படிங்கிற ரெண்டு சுவாசம். இந்த சுவாசம் வந்து கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எந்த நோயும் கிடையாது. அப்போ இந்த சூட்டை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே டயபெட்டிக்கை குறைச்சிடலாம். இது நம்பர் 1. அதை தாண்டி பாத்தீங்கன்னா செரிமான கோளாறுகள், நேரத்துக்கு சாப்பிடுறது, கரெக்டா பசிக்கும் போது சாப்பிடணும். அப்ப பசிக்கும் போது அப்படிங்கிறது வந்து காலையில 10 மணிக்கு சாப்பிடுறது சாப்பாடு ஆகாது. காலையில எப்ப சாப்பிடணும் அப்படின்னா 7ல இருந்து 9 மணிக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா நீங்க என்ன சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகும். அதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா மதியம் அப்படிங்கிறது 1ல இருந்து 3, அப்ப சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகும். ஈவினிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா போதுமான அளவுக்கு 7ல இருந்து 9 8 மணிக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 6ல இருந்து 8 மணிக்குள்ள நீங்க சாப்பிட்டுட்டு 10 மணிக்குள்ள தூங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு உள்ள லைஃப் ஸ்டைல பாத்தீங்கன்னா நம்ம 10 மணிக்கு யாரும் தூங்க போறது இல்லை. அதே மாதிரி இந்த உடம்பும் என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க, யாரு? கால் பிளாடரும் லிவரும் இருக்கிறாங்க. இவங்களோட ஃபங்க்ஷனிங் டைம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 11 மணில இருந்து 3 மணி வரைக்கும் உங்க டைம். ஸோ இந்த டைம்ல வந்து நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை கழிவுகளும் வெளியே போயிடும் மறுநாள். இப்ப இந்த டைம்ல நம்ம தூங்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரே ஒரு விஷயம் வரும். என்ன அப்படின்னா செரிமான கோளாறு இருக்கும். செரிமான கோளாறு வந்துச்சுன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட் பாத்தீங்கன்னா மெயினா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். அப்ப கான்ஸ்டிபேஷன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் பிபி வந்து சமநிலையில இருக்காது. ஒண்ணு ஹை பிபியா இருக்கும், லோ பிபியா இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயம். அப்போ டயபெட்டிக் மூல காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செரிமானம். அப்ப செரிமானம் ஆகணும்னா நம்ம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாத்தணும். கரெக்டா 10 மணிக்கு படுக்கணும், காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும். அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டோம் அப்படின்னாலே செரிமானம் சரியாயிடும். செரிமானம் சரியாயிடுச்சு அப்படின்னா காலையில உங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. சரிங்களா? அப்ப பிபி இருக்காது, நார்மல் லைஃப் ஸ்டைல் வந்துடும். சரிங்களா? உங்களுக்கு தேவையான அத்தனை எனர்ஜிகளையும் கிடைக்கும். அடிக்கடி நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் உங்களுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டா இந்த டயபெட்டிக்கை வந்து நம்ம லைஃப் ஸ்டைல சிம்பிளா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன உரையோட என்னோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.